Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதிய விண்ணப்பங்கள் இந்த தேதி முதல் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் ஒன்று சொல்லியிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா திமுகவோட முக்கிய தேர்தல் வாக்குறுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். அதாவது மாதம் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரம் ரூபாய் மகளிரோட வங்கி கணக்கில் செலுத்துறது தான் பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தோட முக்கியமான நோக்கமாகவே இருந்துட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் பார்த்தீங்க அப்படின்னா மகளிர் உரிமை தொகை திட்டம் வந்து வழங்கிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா இதற்கான விண்ணப்பங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழகம் முழுவதுமே விநியோகிச்சாங்க. அதாவது ரெண்டு கோடி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இந்த விண்ணப்பங்கள் வீடு தேடி கொடுத்தாங்க. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று புள்ளி அறுபத்தாறு கோடி பேர் வந்து இந்த திட்டத்திற்காக விண்ணப்பிச்சிருந்தாங்க. ஸோ அரசு விதித்த நிபந்தனைகள் படி பார்த்தீங்க அப்படின்னா தேர்வு செய்யப்பட்டது ஒரு கோடியே பதினைந்து லட்சம் பேர். ஸோ அவரவர் வங்கி கணக்கில் பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் பதினாறு தவணைகள் வந்து மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் அப்படின்னு செலுத்தியாச்சு. ஸோ இந்த நிபந்தனைகளாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆயிரம் ரூபாய் கிடைக்காதவர்கள் கடும் அதிருப்தியில் உள்ளதாக கருதப்படுகிறது. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா தங்கள் தொகுதிக்கு பல்வேறு நலத்திட்டங்களை வழங்குவதற்காக வரக்கூடிய சட்டசபை உறுப்பினர்களாக இருக்கட்டும், அமைச்சர்கள், அவங்கள்ட்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பொதுமக்கள் வாக்குவாதம் செய்யறதாவே இருந்து வருது. இந்த சூழ்நிலையில் திமுகவுக்கு நாங்கள் ஓட்டு போடவில்லையா, ஆயிரம் ரூபாய் வாங்குவோர் மட்டும்தான் ஓட்டு போட்டார்களா அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் கேள்வி எழுப்பி வண்ணமாகவே இருக்குது. ஸோ மக்கள் பிரதிநிதிகள் அரசுக்கு கடுமையான நிதி நெருக்கடி உள்ளது, இதனால் தான் அனைவருக்கும் உரிமைத்தொகை வழங்கப்படவில்லை அப்படின்லாம் சொல்கிறாங்க. விரைவில் நல்ல முடிவு அறிவிக்கும் என கூறி வந்தனர். இந்த நிலையில் அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே திமுக அரசு மீது எதிர்க்கட்சிகள் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளது. இந்த சூழ்நிலையில் அனைத்து மகளிர்களுக்கும் ஆயிரம் வழங்காவிட்டால் அது தேர்தலில் எதிரொலித்துவிடும் என திமுக கருதுவதாக தெரிகிறது. இதனால் விண்ணப்பித்த அனைவருக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்தநாளான மார்ச் ஒன்றாம் தேதி முதல் ஆயிரம் உரிமைத்தொகை மாதந்தோறும் வழங்க அரசு முடிவு செய்துள்ளது. இதனால் விண்ணப்பித்த அனைவருக்கும் நிபந்தனைகளின் அடிப்படையில் முதல்வர் ஸ்டாலின் பிறந்தநாளான மார்ச் ஒன்றாம் தேதி முதல் ஆயிரம் உரிமைத்தொகை மாதந்தோறும் வழங்க அரசு முடிவு செய்துள்ளது. இதற்கான அறிவிப்புகள் வரக்கூடிய பட்ஜெட்டில் வெளியாகும் என தகவல் தெரிவிக்கப்படுகிறது. தற்போது சூழ்நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா வருமான வரி கட்டக்கூடிய பெண்கள், சொந்த வீடு, நிலம், கார், பைக் வைத்திருக்கும் பெண்கள், ஆண்டுக்கு ரெண்டாயிரத்தி நானூறு யூனிட்டுக்கு மேல் பயன்படுத்தும் மகளிர், அரசு ஊழியர்கள், மக்கள் பிரதிநிதிகள் உள்ளிட்டோருக்கு மகளிர் உரிமை தொகை வழங்கப்படாது அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. ஸோ திமுக தேர்தல் அறிக்கையில் அனைத்து மகளிருக்கும் ஆயிரம் என்று தானே வாக்குறுதி இருந்தது. அதன்படி அனைத்து பெண்களுக்கும் மாதம் ஆயிரம் உரிமை தொகை வழங்க வேண்டும் அப்படின்னு எதிர்க்கட்சிகளை விமர்சித்து வருகின்றன. தமிழகத்தை முன்னோடியாக வைத்து பல்வேறு மாநிலங்களும் பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு அதிரடியான பல திட்டங்கள்லாம் செயல்படுத்தி வராங்க. சில மாநிலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா மகளிருக்கு உரிமைத்தொகை ரெண்டாயிரம் மூணாயிரம் இந்த மாதிரிலாம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் அது தமிழ்நாடு தான் ஒரு வழிகாட்டியாகவே இருந்துட்டு இருக்கு. இருந்தாலும் தமிழகத்தில் அனைத்து மகளிருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கல அப்படிங்கிறதே மக்களோட கேள்வியாகவே இருந்துட்டு இருக்கு. ஸோ இது வரக்கூடிய பட்ஜெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து மகளிர்களுக்கும் ஆயிரம் உரிமைத்தொகை வழங்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க.
ஸோ மேலும் பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் பரிசு தொகுப்பு ஆயிரம் வழங்கப்படுமா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ள நிலையில் அரசு ஆண்டுதோறும் பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் பண்டிகை என்று அரிசி, கரும்பு, சர்க்கரை, இலவச வேஷ்டி, சேலை உள்ளிட்டவைகளுடன் ஆயிரம் ரொக்க பரிசு வழங்குவாங்க. ஆனால் இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரம் ரூபாய்க்கு நீங்களாக மற்ற பொருட்கள் வழங்கப்படும் அப்படின்னு சொன்னங்காட்டி மக்கள் அதிர்ச்சியில் உள்ளனர். ஸோ இந்த நியூஸில் பார்த்தீங்க அப்படின்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை புதிய விண்ணப்பங்கள் மார்ச் மாதத்திலிருந்து செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதற்கு பட்ஜெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.